குருநாதர் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ஞானம் சொன்னார். பஞ்சச்ச இந்திரிய கோச்சரா. எப்படி வந்து மாடோ இல்லாட்டி வந்து குதிரையோ இல்லாட்டி வந்து ஆடையோ நம்ம மேய விட்டால் அந்த மாட்டை சாப்பிட்டுட்டே இருக்கும், போய் புல் மேய்ஞ்சுட்டே இருக்கும், தேடி தேடி புல் மேய்ஞ்சுட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய இந்திரியங்கள் வந்து வெளி உலகத்தில் கிடைக்கிற சுவாதம், கிடைக்கிற அந்த டேஸ்ட்டு, ஒரு ருசி, ஒரு சுவையை வந்து மேய்ஞ்சிட்டே இருக்கும் நம்மளுடைய இந்திரியங்கள். ஸோ அந்த அஞ்சு இந்திரியங்களும் அதற்கு ஏற்ற, அதற்கு கனெக்ஷன் ஆகிற விஷயங்களை வந்து மேய்ஞ்சுட்டு இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நல்ல ரூபம் இருக்குது, நல்ல ஒரு அழகான பெண்ணு தெரிகிறா. குருநாதர் இந்த விஷயத்த சொன்னார், நீங்கள்லாம் என் முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, என்னுடைய பெண்கள் நீங்கள், என்னுடைய சகோதரிகள் நீங்கள், என்னுடைய அம்மா நீங்கள். பட் இருந்தாலும் நான் சொல்கிற விஷயத்த நல்லா தப்பாக நினச்சிக்காதீங்க. குருநாதர் சொல்கிறாரு. சங்கராச்சாரியார் வந்து ஒரு ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்காரு. குருநாதர் சொன்னார், நான் எதேச்சும் அந்த ஸ்லோகம் படித்தேன், ரொம்ப ரொம்ப அருமையான ஸ்லோகம். ஸ்லோகம் வந்து ஒரு மாதிரி எழுதியிருந்தாலும் அவர் சொன்ன வார்த்தை உண்மை. அதான் சங்கராச்சாரியர் என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய இந்திரியங்கள் எப்படி டேஸ்ட்டு டேஸ்ட்டு தேடுது. ஒரு பெண்ணு உன் முன்னாடி உட்காந்துட்டானா அந்த பெண்ணுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? நீயும் ஜீவாத்மா, அவளும் ஜீவாத்மா. பட் ஆனால் அவள் உடல் ரீதியாக வித்தியாசம் இருக்குது. உனக்கு தாடி மீசை இருக்குது, அவளுக்கு இல்லை. அதே மாதிரி உன்னுடைய மார்பகம் வந்து அவளை மாதிரி கிடையாது, அவளுடைய மார்பகம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ உன்னுடைய கண்கள் வந்து அவளுடைய மார்பகத்தை பார்க்கறது. குருநாதர் சொல்கிறாரு, தப்பாக நினச்சிக்காதீங்க, பட் நான் சொல்ல வேண்டிய ஞானம். ஆனால் உண்மையிலேயே என்ன, அவளுடைய மார்பகம் வந்து இறைவன் அந்த மாதிரி ஏன் படைச்சிருக்காருன்னா, அப்போ தான் வந்து குழந்தைக்கு அவள் குழந்தைய வந்து பெற்றெடுத்து அந்த குழந்தையை வந்து வளர்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு படைப்பு, இறைவனுடைய படைப்பு. ஆனால் நீ என்ன பண்ணுற, உன்னுடைய கண்களால், காமக்கண்களால் அந்த மார்பகத்தை பார்க்கிறாய். ஸோ இந்திரியங்கள் வந்து எந்தெந்த இடத்துல என்னென்ன கிடைக்கிறது தேடிட்டே இருக்கு. அதே மாதிரி வந்து காதால் நம்ம என்ன பண்ணுறோம், யாராவது ஒருத்தர் வம்பு பேசுகிறாங்களா, மற்றவங்கள பற்றி என்ன பேசுகிறாங்க, ஓ அவன் அப்படி பண்ணிட்டான், அவன் அப்படி பண்ணிட்டான், போய் நம்ம கேட்குறோம், காதால் போய் கேட்குறோம். அப்புறம் வந்து யாராவது காம வார்த்தை பேசுனா, காமத்தை பற்றி யாராவது பேசுகிறாங்க, அதை பேசும்போது நம்ம போய் கேட்குறோம் காதால். அதே மாதிரி வந்து ஸ்பர்ஷம், கையை வச்சு சும்மா இருக்க மாட்டோம், ஸ்பர்ஷங்கள் பண்ணுவோம். ஆப்போசிட் செக்ஸ் ஸ்பர்ஷம் பண்ணுறதுக்கு ஆசைப்படுவோம். ஸோ அதான் குருநாதர் சொல்கிறாரு, டேஸ்ட்டு வாயில் சாப்பிடும்போது டேஸ்ட் எடுத்து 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 டேஸ்ட்டு எடுத்து எடுத்து ஜாஸ்தி சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவோம். ஸோ கண்ணால் பார்க்கறதுக்கு, காதால் கேட்கறதுக்கு, நாக்கால் ருசிக்கிறதுக்கு, ஸ்பர்ஷம் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி வந்து ஸ்மெல் பண்ணுறதுக்கு, ஸ்மெல் பண்ணி பண்ணி எந்தெந்த இடத்துல நல்ல ஸ்மெல் வருதோ அதை போய் ஸ்மெல் பண்ணுவோம். ஸோ இந்த பஞ்ச இந்திரியங்கள் கோச்சரா எப்படி வந்து பசுமாடு போய் மேய்ஞ்சிட்டே இருக்கோ, அந்த மாதிரி உன்னுடைய இந்திரியங்கள் கண்ட்ரோல் இல்லாமல் மேய்ஞ்சிட்டே இருக்குது. அதை நீ ஏன் கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிற?
உலகத்தில் வந்து டூரிசம் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அங்கே வாட்டர் ஃபால்ஸ் வருது, இங்கே இங்கே வந்து அந்த படம் போட்டிருக்கான், இங்கே வந்து இந்த மாதிரி நடக்கிறது போய் பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் தேடி தேடி அலையிற. ஸோ உன்னுடைய விருத்தி வெளில போயிடுச்சு. இந்த விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வெறும்னு ஜிக்யாசு யாரோ, யார் வந்து ஆர்வமுடையவனோ, யார் வந்து இறைவனை தேடுகிறானோ, யார் வந்து பரமசாந்தியை தேடுகிறானோ அவனுக்கு மட்டுமே இந்த விஷயம் புரியும். மற்றபடி நீங்கள் யாகம் பண்ணுறீங்க, யோகாபியாசம் பண்ணுறீங்க, பிராணாயாமம் பண்ணுறீங்க, அது பண்ணாலும் உங்களுக்கு புரியாது. உண்மையான ஜிக்யாசுக்கு மட்டுமே நான் சொல்கிற விஷயங்கள் புரியும். ஸோ திருப்பி அந்த விஷயத்துக்கு வரும்போது சொன்னார் சங்கராச்சாரியார், அந்த ரொம்ப அருமையாக எழுதியிருந்தார். ஸோ அந்த பெண்ணை வந்து நீ அந்த மாதிரி பார்க்குறல்ல, அந்த உண்மையிலே சொல்லப்போனால் இறைவன் வந்து உன்னுடைய உடலில் என்ன விஷயத்தை படைச்சிருக்காரோ, என்ன ரா மெட்டீரியல் மூலமாக உன்னுடைய உடல் படைக்கப்பட்டதோ அதே ரா மெட்டீரியல் தான் அந்த பெண்ணுடைய உடம்புலையும் இருக்குது. அதே தோல், அதே சதை, அதே ரத்தம், அதே நரம்பு, அதே அது என்னது சொல்கிறது, மாஸ், எல்லாமே அதை வச்சு தான் பண்ணியிருக்காரு இறைவன். ஆனால் நீ வந்து உன்னுடைய கண்களால், காம கண்களால் அந்த பெண்ணை வந்து தப்பாக பார்க்குற. ஸோ அதனால் வந்து யோக சித்த விருத்தி நிரோதக உனக்கு நடக்காது. சித்த விருத்தி வெளில இருக்கு, உன்னுடைய கண்ணு அவ மேலே இருக்கு. அதே மாதிரி பெண் பெண்ணுடைய கண்ணு ஆண் மேலே இருக்கும். இது வந்து வாஸ்தவமான பேச்சு தான். ஸோ அதனால் வந்து குருநாதர் சொன்னார், இந்த இந்திரியங்களுக்கு சுகம் அளிக்காத, சுகத்தை கொடுக்காத, இந்த இந்திரியங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணு. யோக சித்த விருத்தி நிரோதக, கண்ட்ரோல் பண்ணு, உள்ளுக்குள்ளே வச்சுக்கோ. சுகம் எடுக்கணும்னா இந்திரியங்கள் மூலமாக கணவன் மனைவி சுகம் எடுக்கிறாங்கன்னா தர்மத்தின் அனுசரணை பண்ணி எடுக்கலாம். தர்ம கா இது தர்மம், இது அதர்மம். கல்யாணம் ஆன பிறகு கணவன் மனைவிக்கு நடுவில் நடக்க வேண்டிய நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தர்மத்தின் அடிப்படையில் இருக்கிறதுனால குழந்தை பெற்றுக்கிறதுக்காக பண்ணணும், அது ஓகே. பட் நீ என்ன பண்ற? நீ மற்ற பெண்கள் மேலே கண் காம கண்ணை வச்சு பார்க்குற. ஸோ இது தப்பு. இன்னைக்கு வந்து அகில பிரம்மாண்டத்தில் இருக்க எல்லா மனுஷனும் இதான் பண்றான், பஞ்சச்ச இந்திரிய கோச்சரா. ஸோ அதனால வந்து குருநாதர் சொன்னார், ஒரு இறைவன் வந்து எப்படி வந்து நம்ம இப்போ இந்த ஒரு ஒரு பூச்சி இங்கே ஓடுது, அந்த பூச்சியை இப்படி வச்சு இப்படி இப்படி தேய்ச்சிருவோம் பாருங்களேன், அந்த பூச்சி நசுங்கி செத்துரும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு கொசு வருது, கொசு வந்து அடித்து சக்குன்னு அடித்து கொசுவை அப்படியே நசுக்கி இது பண்ணிடுறோம்ல, அந்த மாதிரி இறைவன் உன்னை நசுக்கி விடுவார். இறைவன் உன்னுடைய வாழ்க்கையை வந்து அடுத்த ஜென்மங்களில் துக்கத்தை அளிப்பார். ஸோ இந்திரியங்களை மிஸ்யூஸ் பண்ணாத. அதே மாதிரி வந்து இந்த இந்திரியங்கள் வந்து பராஞ்சிகானி வயத்ரனத்துவ ஸ்வயம்பு. பராஞ்சிகானினா வெளியில, இந்திரியாணி இந்திரியங்கள் வெளியில பார்க்கறதுக்காக படைக்கப்பட்டுள்ளது. ஓகே, அதை மிஸ்யூஸ் பண்ணாத, தர்மத்திற்காக யூஸ் பண்ணு.
அவர் இறைவன் வந்து சர்வ நியாயக்காரி, இறைவன் விடமாட்டான். நீ தப்பு செஞ்சேன்னா உன்னுடைய கண்ணால் நீ தப்பு செய்கிற, உதாரணத்துக்கு சொல்கிறாரு, அடுத்த ஜென்மத்தில் கண்ணு கிடைக்காது உனக்கு. இந்த மாதிரி கண்ணால் தப்பு செய்கிறேன்னா பாருங்கள் எவ்வளோ சீரியஸான விஷயம் குருநாதர் சொன்னது. கண்ணால் பார்க்குற அடுத்த ஜென்மத்தில் கண்ணு கிடைக்காது. கண் இல்லாத பிராணியாக படைப்பார். இப்போ மேபி பாம்பாக படைப்பார், இல்லாட்டி மனுஷனாக படைச்சாலும் கண்ணு தெரியாத மனுஷனாக படைப்பார். அதே மாதிரி காதால் வந்து காம விஷயத்தை கேட்குற, காதால் வந்து அந்த ரசம் ரசம் நிறைந்த வார்த்தைகள், பெண்கள் பேசுகின்ற அந்த இந்த விஷயங்கள்லாம் பெ பெண்களை பற்றி தப்பாக கேட்குற. ஸோ அடுத்த ஜென்மத்தில் காது இல்லாத பிராணியாக படைப்பார், பாம்பாக படைப்பார், இல்லை மனுஷனுக்கு காது இருக்காது அந்த மாதிரி காது கேட்காத மனுஷனாக படைப்பார். ஸோ இறைவனுடைய நியாயத்தை பார்த்து நீ பயப்பட வேண்டும். ஸோ இறைவன் இந்த இந்த இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணி உள்ளுக்குள்ளே இருக்கிற உன்னுடைய ஆத்மாவிற்குள் இருக்கும் அந்த இறைவனோட நீ சேர்றதுக்கு முயற்சி பண்ணு. இறைவன் வந்து சுத்தம் அபாப வித்தம், தூய்மையிலும் தூய்மையானவன். ஆனால் உன்னுடைய இந்திரியங்களால் நீ அழுக்கு வேலை பண்ற, அசிங்கமான வேலை பண்ற. ஸோ அந்த சங்கராச்சாரியார் சொன்ன அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. குருநாதர் சொல்றாரு, பெண்களை பார்க்கும் பொழுது தப்பாக பார்க்காத. எப்படி தப்பாக பார்க்காத அப்படிங்கிற விஷயத்த எக்ஸ்பிளைன் பண்ணி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இங்கிலீஷில், பாருங்கள் முடிஞ்சா. இங்கிலீஷ் தெரிஞ்சால் அந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எப்படி வந்து நம்ம அந்த அட்ராக்ஷன்லேருந்து வெளில வருது, ஒரு அழகான பெண்ணு எதிர்க்க வரா, அப்போ நம்ம எப்படி அட்ராக்ஷன்லேருந்து தப்பிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நான் நேற்றுக்கு போட்டிருந்தேன். அப்புறம் வந்து சித்து விருத்தியை வந்து உள்ளுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணுறது வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. இந்த ஜென்மம், இந்த இந்த உடல் நமக்கு கொடு கொடுக்கப்பட்ட ரீசன் வந்து சித்த விருத்தியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான். ஆனால் எல்லா மனுஷனும் அதை பண்ணுறானா பண்ண முடியல. ஏன்னா அவனுக்கு அந்த ஞானம் கொடுக்க வேண்டிய கொடுக்கக்கூடிய குரு இல்லை, அவனுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த உல் இந்த வாழ்க்கையை வந்து விஷய விகாரம், விஷயத்தில் விஷயம்னா வந்து இந்த இந்த காம விஷயத்தில் வந்து வேஸ்ட் பண்ணாத. காம வாசனை வந்து காம குருநாதர் சொல்கிற ராகத்வேஷத்துக்கான முக்கியமான காரணம் காம வாசனை. எந்த மனுஷனுக்கு காம வாசனை இல்லையோ அவனுக்கு ராகத்வேஷம் இருக்காது. அவனுக்கு வந்து அபினிவேஷம் இருக்கு. அபினிவேஷம்னா ஃபியர் ஆஃப் டெத். காம வாசனை இல்லாத மனிதனுக்கு பயம் இருக்காது. காம வாசனை இல்லாத மனுஷனுக்கு ராகத்வேஷம் இருக்காது. யார் மேலேயும் வெறுப்பு வராது, யார் மேலேயும் ராகம். ராகம்னா வந்து ஆசை, திருப்பி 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 பண்ணணும்னு ஆசை, ஒரு ஒரு பொருள் மேலே ஆசை ஜாஸ்தி வருது இல்லை, அந்த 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 ராக வாசனை இருக்காது யார்கிட்ட காமம் இல்லையோ. ஸோ அதனால் வந்து குருநாதர் சொல்கிறாரு, என்னுடைய எனக்கு முன்னாடி ஒரு பெண் வந்தா, இப்போ இல்லை சின்ன வயசுலேருந்தே குருநாதர் சொல்கிறாரு, எனக்கு நான் எந்த பெண்ணை பார்த்தாலும் அந்த பெண் ஒரு அன்னை, அந்த பெண் ஒரு தங்கை, அந்த பெண் ஒரு அக்கா, அந்த பெண் ஒரு அம்மா அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் இருக்க கற்றுக்குங்க.
சாதனா தினசரி தியானத்தின் மூலமாக காம வாசனையை வந்து கண்ட்ரோல் பண்ணி இந்த காமம், இந்த இந்த வெளியில இந்திரியங்கள் போகிறது பாருங்களேன், இதை வந்து நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ண. ஸோ இந்த சின்ன இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே குருகுலத்தில் பிரம்ம பிரம்மச்சாரிகள் பிரம்மச்சாரணிகளுக்கு வந்து ஆச்சாரியர்கள் சொல்லி கொடுத்தாங்க சின்ன வயசுல முன்னாடி. அதனால தான் எல்லாருமே பிரம்மச்சாரிய சக்தியோடு இருந்தாங்க. சின்ன பையனாக இருக்கும்போதே பெண்களை தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்காத, அதை பார்த்தேன்னா அடுத்த ஜென்மத்தில் உன்னை இறைவன் குருடா ப படைச்சிடுவார், இறைவனுடைய நியாய நியாயத்தை பார்த்து பயப்படு. ஸோ இந்த ஞானம் சின்ன வயசுலேருந்தே கொடுத்து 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 அந்த குருகுலத்தில் இருந்த அந்த பசங்க எல்லாருமே பிரம்மச்சாரிய சக்தியோடு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அந்த ஞானம் இல்லை. ஸோ ஷார்ட்டாக வந்து பெண்களை தவறாக பார்க்காதே அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். பிரம்மோதனம், உன்னுடைய வாழ்க்கை வந்து இந்த பிரம்மோதனமான இந்த வேத ஞானத்தை கற்றுக்கொள்வதற்காக இறைவன் கொடுத்திருக்கார். ஸோ பிரம்மோதனத்தில் சுவ உன்னுடைய ருசி எதில் இருக்கணும்? பிரம்மோதனத்தில் இருக்கணும். பஞ்சோதனத்தில் பஞ்சோதனம்னா சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து ருசி தேடாத. இது ருசியாக இருந்தால் சாப்பிடு, அது வேறு விஷயம். ருசி இல்லைனாலும் சாப்பிடு, பட் அது உன்னுடைய எய்ம் கிடையாது. பிரம்மோதனம் உன்னுடைய எய்ம். பிரம்மோதனம்னா பிரம்ம உபதேசம், வேதத்தின் ஞான உபதேசத்தை கேட்பது உன்னுடைய வாழ்க்கையோட குறிக்கோள். இது வந்து இந்த ஞானத்தை வந்து பொறுமையாக தியானத்தோட ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சு இதை கவனித்து நீ கற்றுக்கணும். அப்படி கற்றுண்டேன்னா உன்னுடைய வாழ்க்கையில் துக்கங்கள் ஓடிவிடும். நீ வந்து வாழ்க்கையில் உனக்கு உள்ளுக்குள்ளேன்னு சந்தோஷம் ஜாஸ்தியாகும். அப்புறம் வந்து பிரளயத்தில் உலகம் அழிஞ்சு அழிஞ்ச நிலையில் பிரளயத்தில் எதுவுமே இருக்காது. எதுவுமே இல்லாத ஒரு தருணத்திலிருந்து இப்போ எல்லாமே இருக்கிற தருணத்தை உருவாக்கியிருக்கார் பாரு. உருவாக்கி வெறும்ன விட்டுல உருவா இந்த உலகத்தை உருவாக்கி உன்னையும் என்னையும் படைச்சு அப்படியே வெறும்ன விட்டுல இறைவன் ஞானத்தை கொடுத்துருக்காரு. இந்த உலகத்துல இதற்காக தான் நீ வந்து வந்திருக்க, இதுதான் நீ பண்ணணும், இதுதான் நீ பண்ணக்கூடாது, இதெல்லாம் நீ பண்ணணும், இப்படிதான் பண்ணணும், எல்லா ஞானத்தையும் இறைவன் வேதத்துல கொடுத்துருக்காரு. ஸோ அதனால வந்து அந்த வேதத்தை அருளிய அந்த பரமாத்மனை நாம் வணங்க வேண்டும், நாம் உபாசிக்க வேண்டும். மனுஷனால் எழுதப்பட்ட புத்தகங்களிலிருந்து தூர விலகியிரு. இறை ரிஷி முனிகள் எழுதின புத்தகங்களை படி, மனுஷனால் எழுத எழுதப்பட்ட புத்தகங்களை படிக்காத. என்னுடைய இறைவன் சொல்றார் சாமவேதத்தில், என்னுடைய உலகத்தில் இருக்க, என்னுடைய கண்களால் பார்க்குற, என்னுடைய காதால் கேட்குற, என்னுடைய வாயால் பேசுகிற, என்னுடைய கையால் வேலை செய்கிற, ஆனால் என்னை நீ உபாசிப்பதில்லை, நீ அழிந்து விடுவாய், உன்னை நான் அழித்து விடுவேன். இறைவன் சொல்றார் வார்னிங். நான் ஸ்ரத் நான் ஸ்ரத்தையோட உங்ககிட்ட சொல்கிறேன், யாரை வந்து உன்னை படைத்தானோ அவனை விட்டு வேற வேற விஷயத்துல நீ வந்து ஃபோக்கஸ் பண்ற, ஸோ நீ அழிந்து விடுவாய். அவன் ஆனந்தம், ஆனந்த ஸ்வரூபன், நமக்குள்ள ஆனந்தத்தை அளிப்பவன். ஸோ அந்த ஸ்வரூப, அந்த ஆனந்த ஸ்வரூப பரமாத்மாவை நம்ம உபாசனை செய்ய வேண்டும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.